நாம் இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டி வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கட் பண்ண வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெந்தயம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், உளுத்தப்பருப்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் சிறிது போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூட ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினோன்னே அது கூட ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கின வெங்காயம் தக்காளி கூட மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து மூடி போட்டு மூடி கொதிக்க வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் அது நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய் சேர்த்து மூடி கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொதித்து வெண்டைக்காய் அந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காவை துருவி அரைச்சி அதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்குனா சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி.